ஒலியியல். ஒலி மற்றும் ஒலி அலைகளுக்கு இடையேயான வேறுபாடுகள் யாவை? ஒலி அலை பரவுவதற்கு ஊடகம் தேவை. இவை நெட்டலைகள். இவற்றின் அலைநீளம் 1.65 சென்டிமீட்டர் முதல் 1.65 மீட்டர் வரை இருக்கும். இதன் திசைவேகம் 340 மீட்டர் பை வினாடி. ஒளி அலை. இது பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. இவை குறுக்கலைகள். இவற்றின் அலைநீளம் 4 இன்டு 10⁻⁷ முதல் 7 இன்டு 10⁻⁷ வரை இருக்கும். இதன் திசைவேகம் 3 பெருக்கல் 10⁸ மீட்டர் பை வினாடி. ஒலி எவ்வாறு உண்டாகிறது? துகள்கள் அதிர்வடைவதால் ஒலி உண்டாகிறது. நெட்டலை என்றால் என்ன? ஒலி அலை பரவும் திசையிலேயே துகள்கள் அதிர்வுற்றால் அவ்வலை நெட்டலை எனப்படும். குற்றொலி என்றால் என்ன? 20 ஹெர்ட்ஸை விட குறைவான அதிர்வெண் உடைய ஒலி குற்றொலி எனப்படும். மீயொலி என்றால் என்ன? 20,000 ஹெர்ட்ஸுக்கும் அதிகமான அதிர்வெண் கொண்ட ஒலி அதிர்வுகள் மீயொலி எனப்படும். செவி உணர் ஒலியின் அதிர்வெண் என்ன? 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸுக்கு இடைப்பட்டது. குற்றொலி அலையின் அதிர்வெண் என்ன? 20 ஹெர்ட்ஸை விட குறைவு. மீயொலி அலையின் அதிர்வெண் என்ன? 20,000 ஹெர்ட்ஸை விட அதிகம். நில அதிர்வின் போது உருவாகும் அலைகள் யாவை? குற்றொலி. காற்றில் ஒலியின் திசைவேகம் என்ன? 340 மீட்டர் பை வினாடி. காற்றில் ஒளியின் திசைவேகம் என்ன? 3 இன்டு 10⁸ மீட்டர் பை வினாடி ஆகும். மீ ஒலியை உணரும் ஏதேனும் மூன்று விலங்குகளை கூறுக. கொசு, நாய், வௌவால், டால்பின். நன்றி.